அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மது வ நஸ்தஈனு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, வலைதளங்களில் வந்து இது போன்ற ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், மகிழ்ச்சிக்குரிய செய்தி இது. அதனால தான் இந்த பதிவு. அதை நான் வாசித்து காட்டியவுடன் உங்களுக்கு புரிஞ்சிடும் இது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்பது. 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இந்த 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கள்ளக்குறிச்சி ரோட்டில் உள்ள சங்கராபுரம் என்ற ஊரில் உள்ள Tntj மர்க்கஸ், அந்த Tntj நிர்வாகிகள் எல்லாருமே வந்து NTFல இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க இணைந்ததுக்கு ஆதாரமாக அவங்களுடைய வாக்குமூலத்தை பதிவாக போட்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்வில் கடந்த காலங்களில் Tntj உடன் இணைந்து பயணித்து வந்த கொள்கை சகோதரர்கள் பலர் கலந்து கொண்டனர். அதாவது அந்த மஷூராவில் NTF சகோதரர்களும் Tntj சகோதரர்களும் சங்கராபுரம் Tntj சகோதரர்களும் கலந்து பேசி எடுத்த முடிவு. அவங்க சொல்கிறாங்க, நாம் நம்பி பயணித்து வந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மார்க்க மற்றும் பொருளாதார செயல்பாடுகளில் பாரதூரமாக நடந்து கொள்கிறது மற்றும் சகோதரர் பிஜே மீது நடவடிக்கை என்ற பெயரில் மிகப்பெரிய நாடகத்தை நடத்தி இருப்பது மட்டுமல்லாமல் அந்த நாடகத்தை நம்ப வைக்க மேலும் மேலும் பொய்களை சொல்லி வருகிறது. எதிர்த்து கேட்போருக்கு, எதிர்த்து இது சம்பந்தமாக யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா ஏன் இப்படி நாடகம் நடத்துறீங்க, அந்த நாடகத்தை நடத்த பல பொய்களை சொல்றீங்கன்னு கேட்டால் எதிர்த்து கேட்போருக்கு விளக்கம் அளிக்காமல் நடவடிக்கை எடுத்து நீக்குவதில் கண்ணுங்கருத்தமாக இருக்கிறது. எனவே தொடர்ந்து இணைந்து பயணிக்க முடியாத சகோதரர்கள் கடந்த 29 மே 2020 அன்று எடுக்கப்பட்ட மசோரா முடிவின்படி வரும் காலங்களில் சங்கராபுரம் தவ்ஹீத் ஜமாத் தேசிய தவ்ஹீத் கூட்டமைப்பு NTF இணைந்து செயல்படும் என முடிவு செய்யப்பட்டது. மேலும் ஜமாத்தின் வளர்ச்சி தாவாக்களும் பற்றியும் விரிவாக பேசப்பட்டு அனைத்து காரியங்களும் NTFஇன் ஆலோசனை பெறுவது என முடிவு செய்யப்பட்டது. சங்கராபுரம் தவ்ஹீத் ஜமாத்திற்கு சொந்தமாக புதிய மர்க்கஸ் அமைப்பது பற்றி முடிவு செய்யப்பட்டது. இன்னும் அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் அவங்க போடுறாங்க. அப்புறம் அவங்க பொறுப்பாளர் தலைவர் யார், செயலாளர் யார், பொருளாளர் யார் என்ற டீட்டெயிலாம் போட்டிருக்கிறாங்க. அப்போ அன்புக்குரிய சகோதரர்களை பாருங்கள், நம்ம வந்து வலைதளங்களில் தேவையில்லாத தகவலை வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடாது. Tntj வந்து நம்மளை மடமாற்றான் அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து பலியாகக்கூடாது. தேவையான தகவல், Tntj என்ற ஒரு ஜமாத் வந்து 2 வருட காலமாக பொருளாதார மோசடியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. பல கோடி ரூபாய பொருளாதாரத்தை அவங்க ஆட்டையை போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக முதியோர்கள் பணத்தையும் அனாதை பிள்ளைகளுடைய பணத்தையும் ஈவ இறக்கம் இல்லாமல் மாநில நிர்வாகிகள் வந்து பங்கு போட்டு சாப்பிட்ருக்கிறானுங்க என்ற ஆதாரத்தோடு நம்ம வந்து 2 வருட காலமாக பேசிகிட்டு இருக்கிறோம். குறிப்பாக வந்து அறிஞர் பிஜே மீது வந்து அவர்கள் வைத்த அபாண்ட குற்றச்சாட்டை வந்து உடனுக்குடனே நம்ம வந்து தோல் உரித்து காட்டி அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு 2 வருட காலமாக பிஜே மீது சுமத்தப்பட்ட அந்த குற்றச்சாட்டை பொதுவெளியில் வந்து விசாரணைக்கு வைத்துக் கொள்வோம், பொது விசாரணைக்கு வாங்க என்ற அழைப்பு கொடுத்தால் சந்து பொந்தில் நின்று பதிவு போடுறானுங்களே தவிர, முகநூலில் இருந்து முக்கிறானுங்களே தவிர, விவாதத்துக்கு வாங்கடான்னு சொன்னா பின்னங்கால் பிரடியில் அடிக்க ஓடுறாங்க. அப்போ 30 தலைப்புல பதிவு போடுறானுங்க, அங்கங்க பொதுக்கூட்டம் போட்டு பேசினானுங்க, என்னென்னவோ அவர்கள் தரப்புல அவதூறுகளை கட்டவிழ்த்து விட்டார்கள். ஆதாரத்தோட வந்து களத்து நின்று வாங்க பேசுவோம் விவாதிப்போம் வாங்கன்னா அவர்கள் ஒருவர் கூட விவாதிக்க திராணி இல்லாமல், தெம்பு இல்லாமல், நெஞ்சுறுதி இல்லாமல், ஆண்மை இல்லாமல் இப்படி எல்லோரும் அயோக்கியர்களாக ஓடி ஒளியக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இப்படி நம்ம தொடர்ச்சியாக அவங்களை விவாதத்துக்கு கூப்பிடுறதும் அவங்களுடைய பொருளாதார மோசடியை நம்ம எடுத்து ஆதாரத்தோடு விளக்குறத Tntjயில் உள்ள சில நல்ல சகோதரர்கள் புரிந்து கொண்டு இன்னைக்கு அந்த Tntjயிலிருந்து வெளியேறுறாங்க. அதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த ஈரோட்டில், அதாவது கள்ளக்குறிச்சியில் உள்ள சங்கராபுரம் கிளை. அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம நல்ல காரியத்தை முயற்சி செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ராமநாதபுரத்தில் ஒரு பெரிய பட்டணம் என்ற ஒரு ஊரில் வந்து ஏகத்துவ முஸ்லீம் ஜமாத்தில் இருந்திருக்கிறாங்க போல இருக்கும், UMJயிலிருந்து. அவங்களும் NTFோட இணைந்து நாங்கள் செயல்படுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வாக்குறுதி கொடுத்து NTFோட இணைஞ்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இங்கே பார்க்க வேண்டியது என்னன்னா, அல்லாஹ்வுடைய பாதையை நேர்மையாக நம்ம செயல்படும் பொழுது அவனுடைய மார்க்கத்தை எடுத்து செல்வதே நம்முடைய முழு மூச்சாக நம்ம அதை உள்வாங்கி செயலாற்றும் பொழுது அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில சொல்கிறான், வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதியன்னஹும் சுபலனா. நம்முடைய பாதையில் யார் முயற்சிப்பாரோ அவருக்கு பல வழிகளை சுபலனா, சபீல் சொல்லல அல்லாஹ், சுபலனா பல பாதைகளை அல்லாஹ் காட்டுவான். அப்ப சத்தியத்துக்கு ஆதரவாக அசத்தியத்தை எதிர்த்து போராடும் பொழுது பல உதவிகள் அல்லாஹ் நமக்கு செய்கிறான். வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன், நன்மை செய்வருடன் தான் அல்லாஹ் இருக்கிறான். அப்ப நம்ம நன்மையான காரியங்களை தான் நம்ம வலைதளங்களை பரப்பணும். அவங்க தேவையில்லாத வார்த்தையை ஜாலங்களை போட்டு நம்மளை மடைமாற்றக்கூடிய வேலையை Tntj செய்வார்களே, ஆனால் அதை கண்டு கொள்ளாம இந்த கேள்விக்கு பதில் சொல்லு. 34 கேள்வி ஏற்கனவே கேட்டிருக்கிற மார்க்க தொடர்பு, அதுக்கு என்ன பதில்? முதியோர் பொருளாதாரத்தை களவாண்டு இருக்கிறீங்களே, அதுக்கு என்ன பதில் இருக்கு? அனாதை பிள்ளைகளுடைய பொருளாதாரத்தை ஆட்டி எப்படி இப்படி சாப்பிட்டுருக்கீங்களாடா, அதுக்கு கணக்கு வழக்கு சொல்லுங்கடா, கஜா புயல் கணக்கு வழக்கு சொல்லுங்கடா என்று அவர்கள் திருடி மோசடி செஞ்சாங்களே பொருளாதாரத்தை, அதை எடுத்து போட்டு Tntj நிர்வாகிகளிடத்துல கேள்வி கேளுங்க. அதே போல வந்து பிஜே மீது சுமத்தப்பட்ட அவதூறை திரும்ப திரும்ப எடுத்து நீங்க சொல்லுங்க. அதுதான் காலம் முடிஞ்சிருச்சே, அவங்க தான் இப்ப நிர்வாகி யாரும் பேசுறதுன்னு விடக்கூடாது. அவங்க நிர்வாகி பேசாம இருக்கிறதுக்கு காரணமே வந்து பேசுனா ஒட்டுமொத்த ஜமாத்தும் ஒரே நாள்ல வந்து கலைஞ்சு வெளியில போயிடுவான்னு அவங்களுக்கு தெரியும். அதனால இருக்கிறவங்களையாச்சும் தக்க வைத்துக் கொள்வதற்காண்டி தான் அவர்கள் வாய் மூடியவர்களாக மௌனியாக இன்னைக்கு அவங்க வேஷம் போட்டு திரியிறாங்களே தவிர, அவங்க வாய் திறந்தாங்கன்னா ஒட்டுமொத்த ஜனமும் கலைஞ்சிறாங்க. அதனாலதான் அவங்க பயப்படுறானுங்க. நம்ம விடக்கூடாது. நம்ம தொடர்ச்சியாக ஆக்கப்பூர்வமான பதிவுகளை போடணும். இன்னும் நம்ம பதிவுகள் போட போட போடத்தான் நேர்மையோட அல்லாவுக்கு பயந்து அந்த ஜமாத்தில் சில பேர் இருப்பாங்களே TNTJல, அவங்க அல்லாவுக்கு பயந்து கண்டிப்பாக அந்த ஜமாத்தை விட்டு வெளியேறுவாங்க. அப்படி வெளியேறும் பட்சத்தில் நம்ம செய்த முயற்சிக்கு அல்லாஹ் நமக்கு கூலி கொடுப்பான். தொடர்ச்சியாக TNTJ என்ற அந்த திருடர் கூடாரத்தை காலி செய்யும் வரை, அந்த ஜமாத்து லேபிள் அழியிற வரைக்கும், அதை உள்ள நல்ல மக்களை எல்லாம் மீட்டெடுக்கிற வரைக்கும் நம்மளுடைய போராட்டம் ஓயக்கூடாது. தொடர்ச்சியாக பதிவு போடுங்க. போட போட அந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற திருடர் கூடாரத்தில் இருக்கக்கூடிய நல்ல மக்கள் வெளியேறுவார்கள். கடைசியாக அந்த ஜமாத்தில் திருடனும் அயோக்கியனும் மொல்லமாரிகளும் ஊரடிச்சு ஒலையில போடக்கூடியவர்கள் தான் மிச்சம் இருப்பார்கள். அவர்களை அல்லாவின் பொறுப்பில் விட்டு விட்டு நம்ம ஏகத்துவ பணியை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கலாம். நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. நம்முடைய முயற்சிகளை அல்லாஹ் நமக்கு பெருக்கி தந்து சத்தியத்தில் நிலைக்க செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வாஹிர் தாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.